ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் போலி விசாக்களுடன் நாட்டுக்குள் நுழைய முயன்றபோது பெண்ணும் அவரது மகளும் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். கடந்த 15ஆம் தேதியன்று பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் போலீஸ் அதிகாரிகள் 38 வயதுடைய பெண்ணையும் அவரது 16 வயதுடைய மகளையும் சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைவதை தடுத்தனர். பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் உள்ள போலீசாரின் தகவலுக்கு அமைய இனிவரும் ஆரம்பத்தில் சுற்றுலா நோக்கங்களுக்காக வழங்கப்பட்ட ஜெர்மன் ஷெங்கன் விசாக்களுடன் தங்களை அடையாளம் காட்டினர். நுழைவு தேவைகளை சரிபார்க்கும் போது 38 வயதுடைய தாய் தனது மகளுக்கு போர்ச்சுகலில் நிரந்தர வதிவிடத்தை தேடுவது தெரியவந்தது. எனினும் இதற்கு தேவையான விசா அவரிடம் இல்லை. அவரது பயண நோக்கங்களை உறுதிப்படுத்த 16 வயது சிறுமியின் தந்தையிடமிருந்து பெற்றதாக கூறப்படும் அனுமதியும் போலியாக சான்றளிக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் போலி விசாக்கள் குறித்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. மோசடியாகவும் மறைமுகமாகவும் தவறான ஆவணங்களை வழங்கி விசா பெற்றதாக அந்த பெண் மற்றும் அவரது மகள் மீது தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மோசடியாக பெறப்பட்ட விசாக்கள் ரத்து செய்யப்பட்டு இருவருக்கும் எதிராக நுழைவு மற்றும் குடியிருப்பு தடை விதிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதே நாளில் அவர்களது சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தின் மத்திய போலீசார் அறிவித்தனர். ஷெங்கன் விசா என்பது ஷெங்கன் பகுதியில் ஒவ்வொரு 180 நாட்களுக்கும் அதிகபட்சம் 90 நாட்கள் குடியிருப்பு அனுமதியை வழங்கும் நுழைவு விசா ஆகும். ஷெங்கன் பகுதியில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நாடுகள் மற்றும் ஐரோப்பிய பகுதியிலிருந்து சில மூன்றாம் நாடுகளும் அடங்கும். உங்களிடம் ஷெங்கன் விசா இருந்தால் கூடுதல் விசாக்கள் இல்லாமல் தொடர்புடைய பகுதிகளுக்கு பயணிக்கலாம். பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் விசா மோசடி என்பது தொடர்ச்சியான பிரச்சினையாகும். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ஆண் விசா மோசடிக்கு தண்டனை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.